நான் உன்னை போல் ஒரு ஆண் தானே.
எவன் சொன்னா நீ ஆம்பளைன்னா? எவன் சொன்னா நீ ஆம்பளைன்னா?
எனக்கு மதி கெட்டு போச்சான்னு கேட்டா இப்ப இவனுக்கு தான் மதி.
ஏய் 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 வாதார வாதார நாயல வாதார
ஐயோ ஐயோ
வாதார இரநூறுவாய்க்கு போய் சோடி கூப்பிடுற பாத்தியா?
ஏழகனமாக
ஏன் மகாராஜா தடவை பாக்குறியா? மோடு பழஞ்சு ஆம்பளை பொண்ணு உனக்கு தெரியல.
ஐயா, நான் உன்னை போலே ஆனாச்சே.
தர மாதிரி மயமா
ஆதவன் ஏன் ஐயா, ஆதவன் உன்னை போல் ஆனாச்சே. ஆதவன் ஏன் ஐயா, ஆதவன் உன்னை போல அடுக்குமா உங்களுக்கு ஆதவனே, அடுக்குமா உங்கள்.
நான் என்ன சொல்றேன், நீ
இந்த பாரு, நான் உங்களுக்கு ரதம் ஓட்டும்படியான அருணன். நீயும் ஒரு ஆண் மகன், நானும் ஒரு ஆண் மகன்.
ஆமா
நான் உண்மையாலும் பெண் கிடையாது, என்ன நம்பு.
அம்மா நாளா நீ அம்மா நாளா இந்த உருவத்துல இருந்திருந்தா
ஆமா.
விட்டுருப்பியா நீ?
நான் உன்னை விட்டுருப்பனா?
ஐயோ,
முருகண்ணா, என்னால தாங்க முடியல, என்ன பண்ணுவேன் நானு?
ஏறி பக்கமா போய் இறக்கி வச்சுட்டு வா.
மரம் வெட்டுறது விட்டு விட்டு தாமரை வைக்க வந்திய, என்னால ஒண்ணும் முடியல, நான் என்ன பண்ணுவேன்?
ஆ
அப்படி வண்டி ஓட்டுதாடி
ஏன் தமிழ் வச்ச?
மகாராஜா தாங்க முடியல, அங்க குளத்துக்கா போ, இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன்.
ஒண்ணும் முடியல, அந்த ஜாண்டில் கை வையா.
ஜாண்டில கை வச்சிருண்டி அம்மா. பாஞ்சு லட்சம் கிடக்குது, என் கடத்த புறாணி அடிச்சுக்கிட்டு நான் போய் சேர்றேன்.
பாத்துரா பாத்துரா. ஏன் தமிழ் வாங்கின?
ஏன் ஜாமல வாங்கினா ஆட்டோ இங்க வா, இங்க நின்று முன்னாடி பேச, அங்க பொட்டியில பேசாதுங்களா?
ஏன் தமிழ் வாங்கின? எதுக்கு வாங்கின?
ஓ
எதுக்கு தமிழ் வாங்கின?
சாவ போறேன்னு எதுக்கு?
எதுக்கு வாங்கினா இதை போல நாடகம் நடிக்கதான்.
ஆ நாளை நடிக்கிறதுக்கா?
ஆமா அவுது போட்டாருன்னா டேய் கணபதி, டேய் டேய், அஞ்சு இல்ல, பத்து இல்ல, நூறு இல்ல, ஐம்பது இல்ல, உன் காலில் கூட உயிரண்டா.
அவுத்து போட வர்றதுக்கா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய்
என் காலெல்லாம் விழாதா?
இந்த பொண்ணு எப்படி ஆச்சு?
ஆ
எனக்கு ஜாயின் பண்ணி விட்றா பையா.
இது பொண்ணா? எப்பா சாமி, என்ன ஆள விட்டுரு.
அங்க ஒண்ணுமே இல்லை, அஞ்சு இல்ல பத்து இல்ல, என்ன இருக்குது அப்புறம் அங்க?
நான் என்ன சொல்றேன், உன் காலில் உயிரை எம்மா நேரம் ஆக போதா?
டேய் வாடா, வந்து நில்றா, வாடாங்க. ஆ
சும்மா ஒரு பாக்கடி நேரம் தான்.
ஆமா ஆமா ஆமா.
நீ எல்லாம் ஒரு கடவுளா நீ?
யா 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 தள்ளார புட்டியா.
இல்ல, நீ ஒரு தெய்வமா நீ? சாதாரணமான மானிட மக்கள் தான் முறை பெண் என்று பாராமல் தங்கையோடு கூடுகிறார்கள்.
ம்
ஆ ஆ ஆமா.
என்ன தமக்கையோடு கூடுகிறார்கள். இது நமது சொந்த தங்கையா, சொந்த தமக்கையா, இன்னொருவனுடைய
ஆ ஆ
ஒட்டில் உட்கார கிளம்புது.
தங்கை தானே அப்படி என்று முறை தர இல்லாமல் வரம்பு மீறி இருவரும் புணர்ச்சி செய்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அவர்கள் சாதாரணமான மானிடர்கள்.
ஆமா.
அதை போல நீங்களும் இப்படி செய்கிறீர்களே, நீங்களும் ஒரு தேவருக்கு பிறந்தவர்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
என்ன
ஆ
நான் ஒரு தேவருக்கு பிறந்தவன்.
நீ அதே அதே காசி மகாமுனிவருக்கும் அது என்று பெண்ணுக்கும் பிறந்தவன்.
ஆ ஆ
நான் அதற்கும்படியான வினதைக்கு பிறந்தவன்.
ஆ
தாய் இருவராக இருந்த போதிலும் சரி,
சரி.
தந்தை ஒருவர் தானே.
தகப்பன் ஒருவன் தானே.
ஆமா.
இருவரும் அண்ணன் தம்பி முறையாகத்தானே வேண்டும்.
ஆ
அதுக்கு அண்ணன் தம்பி முறவெல்லாம் யாரு பாக்குறான்? அக்கா தங்கச்சி முறெல்லாம் யாரு பாக்குறான்?
உங்க வீட்டுல அப்படிதான் நடக்குதா?
சத்தியமா இவனை எடுத்துக்க, இன்னைக்கு இவனை எடுத்துக்க.
ஆ
இவன் தங்கச்சி ஒரு நாளைக்கு வச்சுக்கிறான், இவன் பாப்பால ஒரு நாளைக்கு வச்சுக்கிறான், இவன் அக்கால மூணு நாளைக்கு வச்சுக்கிறான்.
ஐயோ,
இவன் முறத்தர இல்லாத போறான் இவன்.
சத்தியமா சொல்லிட்டீங்களாங்க? சத்தியமா இந்த அம்பாள் சாச்சா அவங்க கூட தான் அந்த மாதிரி நடக்குது.
அது நடக்கும். ஏய், என்னால இந்த முறை தரலாம் பார்க்க முடியல.
ஐயோ
அடி மட புறா போல ஜோடியா இருப்பதும். அடி மட புறா போல ஜோடியா இருப்பதும். அடி மான விளையாடலாம், எந்த தேனை விளையாடலாம். அடி மான விளையாடலாம், அடி மான விளையாடலாம், எந்த தேனை விளையாடலாம். அடி பூவாடு நம்ம வந்தது போலவே பூவாடு அடி பூமையா நம்ம இருப்போம், அடி தேவையா நம்ம இருப்போம். அடி தேவையா.
ஐயோ. ஓ
நேர்மலைக்கு இந்த வழி தானே போனோம்.
செருப்பால அடிப்பாங்க ஊருக்காரங்க. போனீங்க வாங்க, கையை அடிப்பாங்க, செருப்பாலே அடிப்பாங்க.
ஏய் ஏன் ஏய் அம்பாத்த பண்ணி வாடா, நான் காசி ஐயா தாண்டா வாங்கிக்கிறேன்.
வாங்க ஊருக்காரங்க. ஒரு பொண்ணு
பாம்பா மாதிரி வாடா.
அப்புறம் பள்ளியெல்லாம் போட்டுருவாங்க. வாங்க.
ஏய்
ஒரு புள்ளை ஒரு பொண்ணுக்கு பொண்ணு கொடுத்துட்டு
ஏய் ஓட்ட பையன் பொண்டாட்டி சுத்தரி வைக்க சொல்றேன்டா.
எதுக்கு
உடம்பு ஒரு அசைச்சேக்குறேன்,
இல்ல அப்படியே தலை விட்டு போய்க்கிட்டு தான் வாங்க.
உடம்பு அசைச்சேக்குறேன்.
ஊரா விட்டு
டைட்டா இருந்தனா சும்மா கொட கொட நாய் பேசி.
வாயங்க
ஊருக்கார ஊரா விட்டு பொண்ணு
ஏன் எதுக்கு?
கிட்ட வாயன்.
ஏன் என்னதுக்கு?
விட்டுவாங்களா? கட்டி வச்சு கம்பத்துல போன வாங்க.
ஏன் என்னத்துக்கு என்ன கூப்பிடுற?
வாங்க
வாங்க, நம்ம போக மாட்டாடுங்க.
வாங்க வாங்க. அந்த வர அந்த இப்பதான் உங்களுக்கு உதவியா இருக்குது.
ஏன்னா ஒரு பொண்ணு நம்ம புள்ளைய தூக்கின்னு வரா.
வாங்க எங்க வீட்டுக்காரன்
போல எத்தனை பேர் இருப்பாங்க இந்த ஊர்ல.
வாங்க.
ஏய் காசியா, இவன் எவங்கிட்ட புள்ள வாங்கி வந்துக்கிறான்.
ஓ இந்த கம்யூனிட்டி தான் புள்ள வாங்கிக்கலாம்.
ஏன்னா பத்து மாசம் முந்நூறு நாள் சுமந்து பார்த்தாதான் புள்ள.
ஆமா.
இவ எங்கேயோ தொண்ணூத்தி ஒன்பது நாள் எங்க வாய் அவங்ககிட்ட போட்டுட்டு வந்துக்கிறான்.
ஏன் சட்
ஏ மரம் வெட்டான முருங்கட்டதான் இங்க பட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். இந்த லாஸ்ட் நாள் தாமரை வச்சு என்னை வர வச்சு முருங்கை புள்ள கொடுக்க நான் போய் சும்மா கிட்ட வந்து வந்து புள்ள பத்துட்டான்.
ஆ
நீ அங்க போய் சொல்லி பாக்கலாம் எப்படி உதைக்கிறாங்க, கொண்டு உதவி கொடுக்குறாங்க பாருப்பா.
ஓஹோ, அவர்கிட்ட இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாள் இருந்தேன்.
இது உண்மைதான்டா.
உன்னை தாம்பலம் வச்சு உங்ககிட்ட ஒரு நாள் ஜாயின் பண்ணி விட்டார.
என்ன பண்ண என்னை வர வச்சு சும்மா கிட்டதான் வந்து ஒண்ணு கூட பண்ணல.
வாங்க.
சாப்புக்குன்னு புள்ளைய வெட்டி எடுக்கிறான்.
ஏய்
முருகா, இதெல்லாம் சத்தியமா நல்லது கிடையாது. ஆமா.
ஏய் சூர்யா, அரசன் என்று கூட பார்க்க மாட்டவா?
என்ன புள்ள? ஏ இது ஏது புள்ள இது?
வாங்க கிட்ட வா,
ஏதோ கிட்ட போச்சா?
சத்தியமா நான் ஒரு பாவத்தாரின்னு
ஐயோ லைட் கம்மி இருக்குது.
இங்க வா, இந்த குழந்தைய பிடி,
நான் என்ன பண்றது?
பால் கொடு.
எதுக்கு இதுக்கா?
அப்புறம் யார் கொடுப்பாங்க?
ஆ பின்னா
டியா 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 டியா.
அது என்ன குழந்தைய என்னது? ஆறு ஆற காட்டு.
எதுக்கு இதுக்கா?
ஆமா,
ஆறாரோ மம்மால யாராரு போனாரோ?
ஆறு யாரா என்ன ஆறு ஆற காட்டு லட்சணமா?
எனக்கு எங்கடி புள்ளி ஆறார காட்ட தெரியும்?
தலைகீழ காலை பிடிச்சிட்டு ஆறு ஆற காட்டுவாங்க.
புள்ள இரு, புள்ள கொடுக்க மாட்டேன்னு தெரியுமாப்பா?
இந்த பையன் வர கத்துறான்டா கம்னாரா.
டேய் அப்படியே உயிர் போட டேய் மகாராஜா, அந்த மாதிரி அடிக்காதீங்க, உயிர் போடும்.
டேய் கம்னு. ஏண்டி இது பால் என்னால கொடுக்க முடியாது.
பாரு
ஏய், இப்ப என்னால மட்டும் பால் கொடுக்க முடியுமா?
எனக்கு போர் போடு.
நான் அப்போதே சொன்னேன், நான் உன்னை போல ஒரு ஆண் தாயா என்னை சேராதையான்னு சொன்னேன்.
ஆ ஆ
நீ மதிமதங்கி என்னை சேர்ந்த காரணத்தினால் ஒரு குழந்தை உண்டாகி போச்சு.
நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு காமெடி
இனிமேல் மூ ஊனமுற்றவர்களை கேவலமா பேசுவியா?
நிச்சயமா இனிமே பேச மாட்டேன்.
காது கேட்காதவர்களை கேவலமா பேசுவீங்களா?
சத்தியமா நான் பேச மாட்டேன். எனக்கு ஒரு
கண்ணு தெரியாதவர்கள் நொல்லையா என்று சொல்வீர்களா?
இல்லை, நான் பேச மாட்டேன்.
கால் இல்லாதவர்கள் நொண்டி பையான் கூப்பிடுவேன்.
நான் கூப்பிட மாட்டேன். நான் ஏன் கூப்பிட போகிறேன் இனிமே?
இது உனக்கு ஒரு பாடம்.
நான்
என்னை போல் ஊனமுற்றவர்களை எவர் ஒருவர் கேவலமாக பேசினாலும் சரியே, இதை போல தண்டனை அவர்களுக்கும் உண்டு.
ஆ ம் ம் யாரும் பேசாதீங்க.
நீங்க
ஊனமுற்ற பிள்ளையே, காது செவிடு இருந்தாலும் கை காலுக்கு ஊனம் இருந்தாலும் காது கேட்காதவர் இருந்தாலும், ஆனால் நம்ம வீட்டில் ஒரு பிள்ளைக்கு நேர்ந்தால் எப்படி அந்த பிள்ளையை நம்ம பாவிக்கிறோமோ அதை போல் அண்ணனாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நம்ம பிள்ளை தானே, நம்ம அண்ணன் தானே நினைத்து அழைத்து வர வேண்டும். அவரை கேவலமாக யாரும் பேசாதீங்க தயவு செய்து.
நீங்கள் சென்று ரதத்திலே அமருங்கள், நான் ஒரு நொடிக்குள்ளாக வந்து விடுகிறேன்.
ம் ஆமா.
ஏய் கவின், சசியே,
ஆ ஆ
இந்த சூரிய தேவனை அவமானப்படுத்த வேண்டும் என்று தேவலோகம் சென்றேன்.
சென்றேன்.
தெய்வேந்திரன் மூலியமாக ஒரு குழந்தையாகப்பட்டது பிறந்தது.
பிறந்தது.
அங்கிருந்து இங்கு வந்தேன்.
ஆ
இந்த சூரிய தேவன் மூலியமாக இன்னொரு குழந்தையாகப்பட்டது பிறந்து விட்டது.
பிறந்து விட்டது.
இந்த இரண்டு குழந்தைகளும் முகம் எப்படி இருக்கு பார்த்தியா?
ஆ ஆமாங்க.
வானர முகம் கொண்டிருக்கிறது.
ஆமா, வானர முகம், வானர முகம் கொண்டு இருக்குது.
என்ன என்னங்க வானரம் என்றால் என்ன?
ஆ குரங்கு.
பரவாயில்ல. ஆனால் இந்த இரண்டு குழந்தைகளையும் என்னதான் மாணவ இனத்தை சேர்ந்திருந்தாலும் இப்படியே விட்டு விட்டு போயிடலாமா?
ஆ போகக்கூடாதுங்க.
அதோ தெரியுது பார்த்தாயா ஒரு வனம், அந்த ஜம்பு வனம்.
ஆ ஆ ஜம்புவனம்.
அந்த ஜம்பு வனத்தில் ஒரு ரிஷியாகப்பட்டவர் தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ செய்து செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த குழந்தையை எடுத்து சென்று அவர் காலடியிலே வைத்துவிட்டு நாம் வந்து விட்டோம் என்றால் அவர் கண் விழித்து பார்ப்பார்.
ஆ வைத்து விட்டு வந்து விட்டார். ஆமாங்க.
எப்படி இந்த குழந்தையாகப்பட்டது கதறி அழும், ஏதோ குழந்தை சத்தம் கேட்கிறது என்று கண் விழித்து பார்ப்பார்.
ஆ ஆ
ஆனால் அவர் எடுத்து இந்த குழந்தையை வளர்த்துக் கொள்வார்.
ஆமாங்க.
சத்தம் போடாமல் சென்று அந்த இடத்தில் ஒப்படைத்து வந்து விடலாம்.
ஆ ஆ
இதோ சம்புவனத்தில் இருக்கும்படியான பண்டு ரிஷி தற்பார் என்ற மாதிரி.
சிசியா
ஐயா
சிசியா
ஐயா.
பண்டமரிசி எதற்காக வந்திருக்கிறேன்?
ஆ பந்தூரிசி. ஆ
பரமக்கரன் கோரி தவம் செய்ய வேண்டும்.
ஆமாங்க.
தவம் செய்யலாமா?
செய்யுங்க செய்யுங்க.
சூடு எடுத்து போடு. எடுத்து போடுறான். முனிவர் என்ன அடிக்க மாட்டார் நினைக்கிறேன். திருப்பி போடு, திருப்பி போடுற, திருப்பி போடு.
கசமா போடு.
ஏய், திருப்பி போடுறா,
அந்த பக்கம் திருப்பி போறதாடா.
நேராக போடு. என்னோட முனிவரை குலத்தையே இவன் அழிவாக பார்க்கின்றான். நேராக போடுகின்றான். எங்க நேராக போடுகிறான்?
நீங்க தானே நேரா போட சொன்னீங்க.
நிமித்தி போடுறான், நிமித்தி போடுறான்.
அமெரிக்கால் மேல தானே.
முனிவராக வந்தது எனக்கு நேரமே சரியில்லை. டேய், நீ போட தேவை, நீ
ஆ
என்ன வாங்குற? என்ன வாங்குறப்பா?
தேரா
ஆ
என்னோட தேவையா? என்ன தவம் செய்கிற போது தவறுகிறதா?
ஐயோ உங்களை பார்த்தது ஒரு அதிர்ச்சி.
ஏய், உன் தாலி அறுத்து விடுவேன். ஐயா சங்கர் ஆசிவம் சந்திரசேகரம் கோமரோதரம்.
அதோ பண்டு ரிஷியாகப்பட்டவர்
ஆ
கண்களை மூடி சிவனையே தியானம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ இருக்கிறார்
அரகர மகாதேவா சம்போ சங்கரா என்று அப்பேற்பட்ட சிவபெருமானை குறித்து தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
என்று ஆ இருக்கிறார்.
இதுதான் சரியான நேரம்.
நேரம்.
இந்த இரண்டு குழந்தைகளையும் சத்தம் போடாமல் சென்று அவர் பாதத்தின் அருகாமையில் வைத்து விட்டால் எப்படியும் அவர்கள் இந்த குழந்தையை வளர்த்துக் கொள்வார்கள்.
ஆஹா சென்று ஆ கண்டிப்பா.
அரகர அரகர மகாதேவா அரோகர.
காவு போடுற.
ஆஹா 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 ஆஹா, என்ன ஒரு இது சுகம், என்ன ஒரு சுகம், என்ன ஒரு சுகம்.
டக்குன்னு சோடி போறோம்.
கண்ணே கண்ணே
ஐயோ மகரிஷி, கண்களை மூடி தவத்தில் தானே இருந்தீர்கள்.
கண்ணே, அடைய கண்ணே கண்மணியாவா,
ஐயோ
அடைய கட்டி எனக்கு முத்தம். அடைய கண்ணே கண்மணியாவா, அடைய கட்டி எனக்கு முத்தம்.
ஐயோ இருங்க. ஐயா சொல்லும்படி
ஆ.
ஐயா, நீங்களோ மகரிஷி, அரகர மகாதேவா என்று தியானம் செய்யக்கூடிய இந்த நாடு.